ரயிலே போயிடுச்சு, இன்னும் கேட்டை திறக்காம இருக்காரேன்னு இனிமே கேட் ஓனரை திட்டுவீங்க. ரயிலே போயிடுச்சு, இன்னும் கேட் திறக்காம இருக்காரேன்னு இனிமே கேட் ஓனரை திட்டுவீங்க. ரயில் கேட் முன் நின்றாலே பல பேருக்கு பொறுமை இல்லை. ரயில் போயிடுச்சே, இன்னும் கேட் திறக்கலையே என்று வாயை விட்டு திட்ட ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த கேட் ஓனர் என்ன பண்றாருன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? அவர் வெறும் பொத்தான் அழுத்துற ஆள் இல்ல. அதுல எவ்வளவு விஷயம் இருக்குன்னு கேட் ஓனர் சொல்வதை பாருங்க. அதனாலதான் ரயில் போன பிறகும் சில நிமிஷம் கேட் மூடிதான் இருக்கும். அந்த சில நிமிஷம் தாமதம் நம்ம உயிரை காக்கிற நேரம். இது தெரியாம தினமும் திட்டுறவங்க இப்போ இத கேட்ட பிறகு வாய் அடிச்சுக்குவாங்க. இனிமே கேட் ஓனர் மெதுவா திறந்தால் கூட அவரு நம்ம பாதுகாப்புக்காகத்தான் செய்யறாருன்னு நினைச்சு சந்தோஷமா போவாங்க.
எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம திரும்ப வந்து கேட் நாப நார்மல் பண்ணிடுறோம். கேட் வார்னிங் நாப நார்மல் பண்ணிடுறோம். நார்மல் பண்ணதுக்கு அப்புறம் டைமர் இனிஷியேஷன் லைட் எரியும். டைமர் இனிஷியேஷன் லைட் எரிஞ்சு 60 செகண்ட் கழிச்சு நமக்கு வந்து ஃப்ரீ இண்டிகேஷன் வரும். இப்போ 60 செகண்ட் கழிச்சும் நமக்கு ஃப்ரீ இண்டிகேஷன் வராம டைமர் இண்டிகேஷன் ஓடிக்கிட்டே இனிஷியேஷன் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம எமர்ஜென்சி ஸ்டாண்ட் பை டைமர் கேன்சலேஷனை பிரஸ் பண்ணணும். அடுத்து ஒரு 60 செகண்ட் கழிச்சு நமக்கு வந்து ஃப்ரீ இண்டிகேஷன் வரும். இப்போ ஃப்ரீ இண்டிகேஷன் வந்துருச்சு. நம்ம இப்போ ஆர்கேடில இருந்து சாவி எடுக்கணும். முதல்ல ஆர்கேடிக்கு பக்கத்துல உள்ள புஷ் சுவிட்சை பிரஸ் பண்றோம். பிரஸ் பண்ண உடனே கல்வாவில் ஒரு டிஃப்ளெக்ஷன் வரும். டிஃப்ளெக்ஷன் வந்த பிறகு ஆர்கேடில இருந்து சாவியை வெளியே எடுத்துறோம். இப்போ அந்த சாவியை எடுத்து கொண்டு வந்து லிவர் லாக்ல போட்டு பூட்டை அன்லாக் பண்ணிட்டு லிவர் ஆன் நார்மல் பண்ணிடுறோம். நார்மல் பண்ணதுக்கு அப்புறம் விஞ்சு கீய லாக் பண்ணி சாவியை வெளியே எடுத்து விஞ்சில இருக்க பூட்டுல சாவியை போட்டு அந்த லாக் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிடுச்சான்னு என்ஷூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேட்டை ஓபன் பண்ணி விட்டுறோம். சப்போஸ் லாக் ரிலீஸ் ஆகலைன்னா நம்ம சுத்தினோம்னா அந்த விஞ்சு சுத்த முடியாது. அதனால அதை என்ஷூர் பண்ணிட்டு கேட்டை திறந்து விட்டுரும்.